Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசியை பார்த்த உடனேயே சதீஷ்க்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. ரொம்ப அம்சமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் குடும்ப கடாட்சமாக இருக்குது பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. இப்படி ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியவே பார்த்துக்கிட்டு இருக்காரு. சபையில் இருக்கிறவங்க கலாய்க்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு அவர் பார்க்குற பார்வையிலே தெரியுது. வச்சக்கண் எடுக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண உடனே சதீஷ்க்கு வெக்கம் வந்துடுது. அரசி ரொம்ப கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பேர் எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம், ஏன் நீ அமைதியாகவே இருக்க, சைலண்டாக இருக்க அப்படின்லாம் சொல்லி நம்ம சதீஷ் வந்து சபையிலேயே பேசுகிறாரு அரசி கூட. ஆனால் அரசி எதுவுமே பேசுறதில்ல. நீ ஆம்பளை பிள்ளை, நாலு பேர் கூட பேசுகிற, ப்ளஸ் வெளியில் நல்ல பெரிய பெரிய கம்பெனியில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துருப்ப, பேசியிருப்ப, பழகியிருப்ப. அந்த பொண்ணு இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருந்தது, அதை போயிட்டு நீ உன் பாட்டுக்கு சபையில் பேசினா அது வெக்கமாக இருக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அரசி பேசுப்பா அப்படின்றாங்க நம்ம அரசியை பாண்டியன். ஆனால் நம்ம அரசி வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம சதீஷ் இருந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்களா, படிப்பு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டா, அதுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களை வர சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சதீஷ் அப்படின்னு உமையாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் தனியாக பேசிக்கட்டுமே அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை இந்த காலத்தில் அதெல்லாம் சகஜம் தானே, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டோம், நம்பர் வேணும்னா வாங்கிக்கிட்டோம், விருப்பம் இருந்தால் அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே, இதோ இப்போ நிச்சயம் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. எனக்கு புரியல அப்படின்ட்டு நம்ம மீனா வந்து ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோமதி கிட்டேயும் கேட்குறாங்க என்னது இதெல்லாம் அப்படின்னு. தட்டை மாற்றிக்க போகிறோம் மீனா அப்படின்னு உமையா சொல்கிறாங்க. பொண்ணு பார்க்க வர்றதா தானே சொன்னாங்க, நிச்சயத்தை பற்றி எதுவும் எங்கள் மாமா எங்ககிட்ட சொல்லலையே, ஏன் திடீர்னு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மீனா மட்டும்தான், வேறு யாரும் பெருசாக கேட்கல, பயப்படுறாங்க பாண்டியன் இருக்கிறதுனால. அப்போது நம்ம பாண்டியன் வந்துட்டு மீனாவை ஒரு லுக்கு விடுறாரு, அமைதியா இரு அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிடுறாங்க, கோமதியும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்குறதா தான் இருந்தது, நிச்சயம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாண்டியன் தம்பி கேட்கும்போது நான் ஃபஸ்ட்டு வேண்டாம்னு நினச்சேன், மாப்பிள்ளைக்கு அதாவது சதீஷ்க்கு துபாயில் வேலை கிடச்சிருக்கு, பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிடுவான்ல, கல்யாணத்தை பண்ணி அனுப்பி விட்டுடலான்னு தான். அதுக்கப்புறம் அவன் அங்கேயும் பொண்ணு இங்கேயும் இருந்தால் நல்லாவா இருக்குது, சின்ன சிறுசுங்க ஒன்றா வாழணும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரின்ட்டு. ஆனால் அரசி எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் ஃபஸ்ட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் யாரும் எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாண்டியனோட சந்தோஷம் முக்கியம். பாண்டியன் வந்து மன திருப்தியாக இருக்கணும், அவரை வந்து நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது, அவரை அவமானப்படுத்திடக்கூடாதுன்னு பொறுமையாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தட்டு மாத்துறாங்க. தட்டு மாற்றும் போது சுகன்யாவுக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா இது பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாங்க, எப்படியும் பொண்ணு மாப்பிள்ளையும் பேச வைக்கும்போது எப்படியாவது நம்ம சொதப்பி விட்டுடலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தா இவங்க நிச்சயத்தவே முடிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. முடிச்சா என்ன, மணப்பந்தல்ல இருந்து கூட அவளை கூட்டிகிட்டு போய் நம்ம குமார் கூட சேர்த்து வைக்க முடியாதா என்ன, நம்ம திறமைக்கு என்னன்னாலும் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே ரொம்ப கேவலமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசியும் சதீஷும் தனியாக பேசிக்கட்டும் அப்படின்னு உமையா சொல்கிறாங்க.
அப்போது நம்ம சதீஷ் ரெடியாக இருக்காரு. அரசி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வேண்டான்னு சொல்கிற, தனியாக பேசு அப்படின்னு நம்ம சுகன்யா வேற ஒரு பக்கம் இல்லை வேண்டாம் அப்படின்னு அவ பயப்படுறா போல, வெக்கப்படுறா. வேணா நான் கூட வரேன் வா அரசி அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவள் தனியாகவே பேசட்டும் அப்படின்றாங்க. உடனே கோமதி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போனால் போகட்டுமே, உனக்கு என்ன பிரச்சனை, அமைதியாக நில்லு அப்படின்னு கோமதி சொல்லிடுறாங்க. மீனாவுக்கு ஒரு மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி இருக்குது. சரி நம்ம எதுக்கு இதை பேசிக்கிட்டு அப்புறமா நம்ம அரசிக்கிட்ட பேசிக்கலாம், ப்ளஸ் அரசி ரொம்ப தெளிவாக இருக்கா, யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அமைதியை விட்டுடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா நம்ம அரசியை கூட்டிகிட்டு ரூமுக்கு போகிறாங்க. இந்த ரூம் தான் அப்படின்னு வழி காமிக்கவும் நம்ம சதீஷும் உள்ளே போகிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது அரசி ரொம்ப சைலண்டாக இருக்காங்க. உன்னை எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு அரசி, என்னடா உரிமையாக நீ வா போன்னு பேசுகிறான், பேர் சொல்லி கூப்பிடுறானேன்னு யோசிக்கிறியா? நான் உன்னை பார்த்த நிமிஷமே நீ தான் என்னோட ஒய்ஃப்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறோம். அதுக்கு எதுக்கு நீங்கள் வாங்க போங்கன்னு பேர் சொல்லாமல் சும்மா ஒரு ரெஸ்பெக்ட் டிஸ்டன்ஸ்லாம் வேண்டாம்ல, நான் அப்படி நினைக்கிறேன், நீ எப்படி நினைக்கிற அப்படின்றாங்க. ஓ நான் இன்னும் கேட்க வேண்டியதே கேட்கலல்ல, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறாரு. நல்ல மாப்பிள்ளை தான், குமார காதலிக்கலன்னா அவங்க நல்ல ஜோடியாக இருந்திருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அரசிக்கு மனசு ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, இவ்வளோ சீக்கிரம் கல்யாணமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது அவள் எப்படி பேசுவா அப்படின்றாங்க சுகன்யா. உடனே இவங்க எங்கே சொல்லிடுவாங்களோன்ட்டு அமைதியாக இருங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அமைதியாக இரு அரசி, உன்னோட மனசில் இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் அப்பா தான் உன்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டாய கல்யாணமா அரசி அப்படியா அப்படின்றாங்க. அவள் எப்படி சொல்லுவா, அவங்க அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் வச்சிருக்கிற மரியாதை பாசம் அவங்க சொன்னதுனால கழுத்து நீட்ட தயாராயிட்டா, ஆனால் அவளுக்கு உண்மையை சொல்லணும்னா அந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ட்டு. அப்போது ஆமாம், அவள் எங்கள் அக்கா பையன் குமாரை தான் காதலிக்கிறா, அவனும் இவ்வளோ உயிருக்கு உயிராக காதலிக்கிறான். தோ இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த மாதிரி உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு அப்படி இப்படின்லாம் கிடையாது. இத்தனை வருஷமாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க, அப்போல்லாம் வரல காதல். இப்போ திடீர்னு அவங்க ஒரு கொஞ்ச நாளாக தான் இந்த பொண்ணை பிடிச்சி போய் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பித்தாங்க. இவளும் பேசிக்கிட்டு தான் இருந்தா, தேட்டருக்கு போனால் அப்பப்போ தனியாக மீட் பண்ணி பேசுறது இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அப்பா அம்மா மிரட்டுறாங்க கத்துறாங்கன்னு சொல்லி அதுக்கு பயந்துக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சதீஷ் வந்து இந்த மனசில் வச்சுக்கிறாரு, நிச்சயத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தாலாச்சும் கேன்சல் பண்ணிருக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எதுவும் பேசாமல் அமைதியாக வெளியே போயிடுறாரு. ஏன் அவர்கிட்ட இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னு நம்ம அரசி கேட்கும்போது உண்மையாக தானே சொன்னோம், ஒருவேளை இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நான் சொல்லலை, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்கிட்ட ஏன் இதை சொல்லலைன்னு உனக்கும் அவருக்கும் சண்டை வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சுகன்யா அப்படியே மாற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இருந்துட்டு அம்மா கிளம்பலாமா அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு மாப்பிள்ளைக்கு என்னாச்சுன்னு ஏதாவது அவசர வேலையாக இருக்கும், சரி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சதீஷ் வெளியே கிளம்பிடுறாரு. இப்போ அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியை கூப்பிட்டு கேட்குறாங்க என்ன சொன்னார் மாப்பிள்ளை அப்படின்ட்டு. ஆனால் அவர் எதுவும் சொல்லலை, அத்தை தான் நான் குமார் கூட பேசிட்டு இருந்ததை சொல்லிட்டாங்க அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு ராஜியும் மீனாவும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதை எதுக்குடி சொன்ன அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க கோமதி. நாளை பின்ன பொண்ணோட வாழ்க்கையில பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லை, என்கிட்ட ஏன் மறைச்சேன்னு அவங்க கேட்டாங்கன்னா என்ன பண்றது, அதுக்காக தான். ஆனால் அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன், எதுவும் பேசல அப்படின்னு. அதனால தான் முகம் அப்படி வாடி போய் போனாரா அப்படின்னு பயந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற யாருமே என் பேச்சை கேட்காதீங்க, அவங்கவுங்க ஒரு முடிவு எடுத்து அவங்கவுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கடுப்பாயிச்ச அப்படின்னு கையில் இருக்கிற அந்த ஃபோனை கீழே போட்டுட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சதீஷ் வீட்டுக்கு போனதுமே அமைதியாக சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா ஆச்சு, பொண்ணு அழகா இருக்கா, கல்யாணம் பண்ணிக்க பிடிச்சிருக்குங்களா சபையிலே சொல்லிட்டு இப்போ ஏன் அப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அந்த பொண்ணுக்கிட்ட தனியாக பேசும்போது தான் தெரிஞ்சுது, அந்த பொண்ணு யாரோ அவங்க மாமா பையன் குமாராமே அவனை காதலிக்கிறாளாம் அப்படின்னு. என்ன சொல்றடா, அப்படியெல்லாம் எதாவது இருந்தால் பாண்டியன் என்கிட்ட சொல்லியிருப்பானே அப்படின்றாங்க. பாண்டியன் சொல்லலைன்றது வந்து காரணம் இருக்குது, கட்டாயப்படுத்தி தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லைன்னு சொல்லி அவங்க மாமா ஒய்ஃபே சொல்லுது அப்படின்னு. மாமா ஒய்ஃபா, யார் அது? ஓ, அந்த நெட்டையே ஒரு பொண்ணு இருந்துச்சு அதுவா அப்படின்றாங்க. அவங்களே தான், அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும், அரசி கூட சொல்லலை, கேட்டால் ஆமான்னு சொல்கிறா அப்படின்றாங்க. அப்போ என்னடா பண்ணுறது, ஏன் என்கிட்ட பாண்டியன் இதை மறைச்சான்னு தெரியல, அப்படியே தான் அந்த சொல்லியிருப்பானே, நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்ட்டு நம்ம உமையா வந்து பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் எடுத்து பேசும்போதே அவர் சொல்கிறாரு, நான் இந்த விஷயத்த சொல்லணும்னு தான் நினச்சேன், நிச்சயம் திடீர்னு பிளான் ஆகும்னு தெரியல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பொண்ணு நான் சொல்கிறது தான் கேட்பா, நீங்கள் தைரியமாக இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துகிற மாதிரி வந்தால் எங்கள் மான மரியாதை என்ன ஆகுறது பாண்டியா, தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் நிச்சயத்தோட கூட நிறுத்திக்கலாம், ஊரறிய ஒன்றும் பண்ணலையே, நம்ம மட்டும்தானே, அதனால உன் பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீ ஏன் பயப்படுற, என் வார்த்தையை நம்பு, நான் வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பழகுனது பேசுனது என்னமோ உண்மைதான், நான் உங்ககிட்ட இதை சொல்லணும்னு தான் நினச்சேன், இப்போ எதுக்கு நல்ல நேரம் நல்ல விஷயம் நடக்கும் போகுது அப்படின்னு நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒருவேளை இந்த விஷயம் நடந்ததுனால தான் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு என்கிட்ட பேச வந்தியா அப்படின்றாங்க. அதுவும் ஒரு வகையில் உண்மைதான்க்கா, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பொம்பளை புள்ளைய பெற்றவங்களுக்கு தானே பொம்பளை புள்ளையோட அருமை தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. அவங்களும் அமைதியாயிடுறாங்க. இருந்தாலும் சதீஷ்க்கு ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்குது. ஏன் இந்த விஷயத்த நம்ம கிட்ட மறைச்சிருக்கணும், அரசி கூட சொல்லலையே, அவங்க சொல்லாட்டினா இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்காதே, பேசாமல் அவள் லவ் பண்ணேன்னு சொன்னால அந்த பையன்கிட்ட நம்ம பேசி பார்ப்போம், இது எந்த அளவுக்கு டீப்பாக இருக்குன்னு, அப்படி இல்லாட்டினா நம்ம விலகிடுவோம், நமக்கு எதுக்கு அந்த பொண்ணு விருப்பம் இல்லாமல் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம வாழ்க்கையும் போவோம் அந்த பொண்ணோட வாழ்க்கையும் போயிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவர் வந்து மைண்டில் செட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசி அப்பா அம்மா சொன்னால் போதும், அது வேறு எதுவுமே நம்ம பேச வேண்டாம், யாருனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம இந்த கல்யாணத்துக்கு தயாராகிடணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம மீனா வந்து சுகன்யா கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு மாப்பிள்ளை கிட்ட இதை சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும், மற்றவங்க வேணால் நீங்கள் சொன்னதை நம்புவாங்க, ஆனால் நான் நம்ப மாட்டேன் அப்படின்றாங்க. நீ நம்புறதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை, நீ நம்பவே நம்பாத, உன்னால் என்ன முடியுதோ அதை பார்த்துக்கோ அப்படின்றாங்க. என்னால் எதுவும் முடியாதுன்னு நினச்சி தானே இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னால் முடியும், ஏதாவது பண்ணுவேன், பண்ணி உங்களோட சுயரூபத்தையும் வெளியே கொண்டு வருவேன், அரசியோட கல்யாணத்தையும் நான் நடத்தி காட்டுறேன் அதே சதீஷ் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. சதீஷ் எல்லாம் இதுக்கு மேலே அரசியை கல்யாணம் பண்ணிக்குவான்னு நினைக்காத, நான் அவன்கிட்ட இன்னும் நிறைய விஷயம் பேச போகிறேன் அப்படின்றாங்க. இவ்வளோ தைரியம் உங்களுக்கு எங்கிட்டயே சொல்கிறீங்க, நான் வந்து விட்டுடுவேனா? இது இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு. தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி தெரிஞ்சதுன்னா எப்படி உங்கள் சித்தப்பாவோட முகத்திரையை வேறு மாதிரி மாற்றி விட்டனோ அதே மாதிரி உன்னோட நேமை இங்கே டேமேஜ் பண்ணி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சி, அசிங்கமாக பேசாதீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க நீங்கள், உங்கள் குணமா இது? நான் உங்களை பற்றி என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், உயரமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் என்ன இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு. தெரியுதுல்ல கேவலமாக நடந்துக்கிறேன்னு, நான் எவ்வளோ அடிமட்டம் வேணாலும் இறங்கி போவேன், அதனால நீ விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது. நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு நினச்சின்னா என் விஷயத்தில் தலையிடாத, நான் செய்கிற எதையுமே நீ குறுக்க நிற்காது எதுக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் விஷயம் உங்கள் லைஃப்பில் என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் எங்கள் வீட்டு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க நினச்சிங்கன்னா நான் சும்மா விடுவேன்னு நினைக்காதீங்க. உங்களோட முகத்திரையை எல்லாரும் முன்னாடி கிழிச்சு காட்டுறேன் அரசியோட கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அரசி கல்யாணம் நடக்கணும், நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, சும்மா பகல் கனவு கண்டுட்டு இருக்காது, கிளம்புங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கர திமிரு ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? சதீஷை நம்ம சுகன்யா கன்வின்ஸ் பண்ணி கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட போகிறாங்களா? என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கல்யாணத்தை நடத்த போகிறாங்களா உமையாவும் பாண்டியனும் சேர்ந்து அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.